Hi everyone, welcome to Laxmi Prasuram. Laxmi Prasuram மூலமா பிரசுரிக்கப்பட்டிருக்கிற H2 book, அதுல தொடக்க நிலை பகுதிங்கிறது ரெண்டு பாகமா இருக்கு. பாகம் 1, பாகம் 2. அதுல பாகம் 1ல 18 எக்ஸசைஸும் பாகம் 2ல 12 எக்ஸசைஸும் இருக்கும். ஸோ இப்போ இதுல நம்ம பார்க்க போறது பாகம் 1ல பயிற்சி 1, 2 இதுக்கான ஸ்பீடு டிக்டேஷன்ஸ் ரெண்டு லெவல்ல வரப்போகுது. ஸோ மிஸ் பண்ணாம எழுதிடுங்க.
தொடக்கநிலைப் பகுதி பாகம் 1.
பயிற்சி எண் 1. ராதா, இப்பொழுதே இங்கு வா. உன் பள்ளி எங்கே உள்ளது? நாகு, உன்பால் பழி உள்ளது. ஆகையினால் இனி எச்சரிக்கையாய் நியாயமாய் போ. உசிதமாய் பேசு. மேகலா, இப்பொழுது அங்கே உனக்கு என்ன ஜோலி? அந்த வழி நீ இனி போகாதே. ஹரி, அது யார்? அது மாலதியா? பானு, நீ இங்கே வா. உன் வீடு இந்த ஊரில் எங்கே உள்ளது? லலிதா, நீ அங்கே போகாதே. அங்கு விளக்கு இல்லை. ஆகையால் இங்கேயே எச்சரிக்கையாய் இரு. நீ ஓர் அறிவாளி. எனவே இப்பொழுதே இதை நீ தீவிரமாய் எழுதி படி. பயிற்சி எண் 2. கௌரி, வீணை எங்கே இருக்கிறது?
அதை எடுத்து மாலை 4 மணி வரை இங்கேயே இப்பொழுது வாசி. அதுவே உன் கடமை. ஊமை போல முனகக்கூடாது. வாயால் தெளிவாய் பாடுவது தேவை. ஆயினும் ஒரு பூமாலை ஆசைப்படத்தக்கது அல்லவென்று நீ ஏற்கனவே அறிவாய். ஏனென்றால் பாடுவது என்பது ஒரு கலை. ஆகையினால் நீ அந்த கலைக்கே உயிர் வாழ்வாய். கலை அரசியாக அப்பொழுதே உலகில் நீ மிளிர்வாய். வையாபுரி நெய்வேலி என்ற ஊருக்கு போகாதது, அங்கே பாடாதது ஒரு பிழையாகாது. நீ அங்கே போகாதது நியாயமே இல்லை. ஆகையால் இனியாவது நீ அங்கே போய் வா.
தொடக்க நிலை பகுதி பாகம் 1.
Increasing speed. பயிற்சி எண் 1. ராதா.
இப்பொழுதே இங்கு வா. உன் பள்ளி எங்கே உள்ளது?
நாகு, உன்பால் பழி உள்ளது. ஆகையினால் இனி எச்சரிக்கையாய் நியாயமாய் போ. உசிதமாய் பேசு. மேகலா, இப்பொழுது அங்கே உனக்கு என்ன ஜோலி? அந்த வழி நீ இனி போகாதே. ஹரி, அது யார்? அது மாலதியா? பானு, நீ இங்கே வா. உன் வீடு இந்த ஊரில் எங்கே உள்ளது? லலிதா, நீ அங்கே போகாதே. அங்கு விளக்கு இல்லை. ஆகையால் இங்கே எச்சரிக்கையாய் இரு. நீ ஓர் அறிவாளி. எனவே இப்பொழுதே இதை நீ தீவிரமாய் எழுதி படி.
பயிற்சி எண் 2. கௌரி, வீணை எங்கே இருக்கிறது? அதை எடுத்து மாலை 4 மணி வரை இங்கேயே இப்பொழுது வாசி. அதுவே உன் கடமை. ஊமை போல முனகக்கூடாது. வாயால் தெளிவாய் பாடுவது தேவை. ஆயினும் ஒரு பூமாலை ஆசைப்படத்தக்கது அல்லவென்று நீ ஏற்கனவே அறிவாய். ஏனென்றால் பாடுவது என்பது ஒரு கலை. ஆகையினால் நீ அந்த கலைக்கே உயிர் வாழ்வாய். கலை அரசியாக அப்பொழுதே உலகில் நீ மிளிர்வாய். வையாபுரி, நெய்வேலி என்ற ஊருக்கு போகாதது, அங்கே பாடாதது ஒரு பிழையாகாது. நீ அங்கே போகாதது நியாயமே இல்லை. ஆகையால் இனியாவது நீ அங்கே போய் வா.